தமிழரசு கட்சியின் மறைந்த மாமனிதர் மாண்புமிகு ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலைக்கு நீதி வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதிக்கு அவர் அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே இவ்வாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு ஜோசப் பரராஜசிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் கொலை குற்றம் சாட்டப்பட்டவர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன். மட்டக்களப்பு உயர் நீதிமன்ற வழக்கு இலக்கம் HCD 305717. மரணமடைந்த மாண்புமிகு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் மகனான திரு டேவிட் ஜோசப் அவர்களின் சட்ட ஆலோசகராக நான் இக்கடிதத்தை எழுதுகின்றேன். மேற்குறிப்பிட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுள் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் எதிரான குற்றப்பத்திரிகையை சட்டமா அதிபர் வாபஸ் பெற்றதை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் முன் குற்றம் சாட்டப்பட்டவர் பிணையில் விடுவிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பில் நான் நீதிமன்றத்தில் ஆஜராகி பிணை வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றேன். தற்போது மாண்புமிகு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் மகன் தந்தையின் கொலை வழக்கை மீண்டும் திறந்து விசாரணை நடத்துமாறு உங்களிடம் பிரதிநிதித்துவம் செய்யுமாறு எனக்கு அறிவுறுத்தியுள்ளார். நீங்கள் அறிந்தது போல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் தேவாலயத்திற்குள் நடைபெற்ற நத்தார் தின திருப்பலியின் போது மாண்புமிகு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். ஆனால் மேற்கண்ட முறையில் வழக்கு கைவிடப்பட்டதன் பின்னர் அவரது கொலைக்காக இதுவரை எந்தவித வழக்கும் தொடரப்படவில்லை, தண்டனை பெற்றதும் இல்லை. இவ்விண்ணப்பத்திற்கு தங்களின் விரைவான பதிலை எதிர்பார்க்கின்றேன்.